டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கிய கடலை மிட்டாயில் புழுக்களா? கடையின் புகழுக்கு களங்கம் விளைவித்த நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப் போவதாக உரிமையாளர் பரபரப்பு புகார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் செயல்பட்டு வரும் வசந்தம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான ஸ்டோர் ஆகும். இங்கே கிடைக்கும் பொருட்கள் மிகவும் தரம் மிக்கதாக இருக்கும் என கடையின் வாடிக்கையாளர்கள் கூறுவது உண்டு. இந்நிலையில் கடந்த பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு எட்டு மணியளவில் மன்னவராதியை சேர்ந்த சந்தனப்பிரபு என்பவர் அவருடைய கடையின் அடையாள எண் ஏழு ஒன்று இரண்டு ஒன்று முட்டை மற்றும் லாக்டோஜன் ஆகிய இரண்டு பொருட்களை மட்டுமே வாங்கியுள்ளார். வாங்கிய பொருட்களின் ரசீதை காண்பித்து கடலை மிட்டாய் வாங்கியதாகவும் அதில் புழுக்கள் இருந்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் இது சம்பந்தமாக நிலக்கோட்டை வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் சரண்யா இடத்தில் புகாரும் சென்றுள்ளது. அதன் பின்னர் சரண்யா சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தனது உதவியாளரை அனுப்பி ஆய்வு செய்ய கூறியுள்ளார். ஆய்வின் போது அங்கே இருந்த மிட்டாய்கள் நல்ல விதமாகவே இருந்துள்ளது. சில பாக்கெட்டுகளை ஆய்வுக்காக தனது அலுவலகத்திற்கு எடுத்து சென்றுள்ளார். இந்நிலையில் நிலக்கோட்டை உணவு பாதுகாப்பு அலுவலர் சரண்யா இடத்தில் பேசினோம். அப்போது அவர் கூறியதாவது: பெரும்பாலும் கடலை மிட்டாய்களில் புழுக்கள் வருவதற்கு வாய்ப்பு குறைவுதான். தூசிகள் அல்லது மாவு கலந்து இருக்கும் பட்சத்தில் அது மட்டும்தான் தென்படும். ஆனால் புழுக்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை என கூறினார். மேலும் மேற்கண்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் உள்ள கடலை மிட்டாய்கள் தரமாக இருப்பதாகவும் அந்த மாவு போன்ற பொருட்கள் கூட இல்லை என கூறினார். மேலும் இந்த சம்பந்தமாக தொடர்பாக இன்று சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு நிலக்கோட்டை வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் சரண்யா நேரடியாக வந்து ஆய்வு மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது சம்பந்தமாக வசந்தம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உரிமையாளர் கலந்தர் நைனா முகமது இடத்தில் பேசினோம். அப்போது அவர் கூறியதாவது: கடந்த ஐந்து வருடங்களாக நிலக்கோட்டையில் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு மாதமும் கடைசி தேதியில் முடிந்து போன தேதியில் ஏதேனும் பொருட்கள் உள்ளதா என ஆய்வு செய்வதற்காகவே ஒருவரை வேலைக்கு அமர்த்தியுள்ளோம். எங்கள் ஸ்டோரில் மிகவும் தரம் வாய்ந்த நல்ல பொருட்களை மட்டுமே வாங்கி வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து வருகிறோம். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் மன்னவராதியை சேர்ந்த எங்களது வாடிக்கையாளர் சந்தன பிரபு என்பவர் எங்கள் கடையில் கடலை மிட்டாய் வாங்கியதாகவும் அதில் புழுக்கள் இருந்ததாகவும் எங்கள் ஸ்டோரின் ரசீதை காண்பித்து ஏதோ ஒரு உள்நோக்கம் கொண்டு குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் அவர் காண்பித்து செய்திகள் வெளியான ரசீதில் முட்டை மற்றும் லாக்டோஜன் ஆகிய இரண்டு பொருட்கள் மட்டுமே வாங்கப்பட்டுள்ளது. கடலை மிட்டாய் வாங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் வேண்டுமென்றே எங்களது வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் எங்கள் நிறுவனத்தின் பெயரை கெடுக்க வேண்டும் எனும் நோக்கத்தில் வேறு சில காரணங்களாலும் இது போன்ற அவதூறுகளை பரப்பியுள்ளனர். இது எங்களுக்கும் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளது. எங்கள் கடையில் வாங்காத ஒரு பொருளை வாங்கியதாகவும் அதில் புழுக்கள் இருந்ததாகவும் குற்றம் சாட்டிய நபர்கள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறினார்.
கடந்த ஐந்து வருடமாக நிலக்கோட்டை மாநகரில் வசந்தம் சூப்பர் மார்க்கெட் என்ற நிறுவனம் நல்ல முறையில் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. கடையின் அவ அவப்பெயரை ஏற்படுத்துவதற்காக சிலர் க ஒரு நேற்று மீடியாவில் ஒரு செய்தி ஒன்று பரவியது. அந்த பரவியதில் த எங்களிடம் கடல மிட்டாய் வாங்கியதாகவும் கடல மிட்டாயில் புழு உள்ளதாகவும் சொன்னார்கள். சொன்ன பில்லில் அவர்கள் கடல மிட்டாய் வாங்கியதற்கான ஆதாரம் எதுவும் கிடையாது. நன்றாக பார்த்துக்கொள்ள. எங்கள் மீது வீண் பழி சுமத்தும் என்பதற்காக சிலர் வேண்டுமென்றே இந்த ப வதந்தியை பரப்பி நிறுவனத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தி உள்ளார்கள். அவர் வாங்கியது கடல மிட்டாய் அல்ல, அவர் வாங்கியது இந்த பொருளுக்கான பில்லை இத்துடன் இணைத்துள்ளேன். மேற்கொண்ட நபர் மறுநாள் மா கடல மிட்டாய் வாங்கி கொண்டு எங்கள் மீது வீண் அந்த பில்லை வைத்துக்கொண்டு கடல மிட்டாய் சரியில்லை என்று எங்கள் மீது புகார் அளித்துள்ளார். இது அப்பாட்டமான பொய். இந்த எங்கள் மீது வீண் சுமல் வீண் பழி சுமத்தியவர்கள் மீது கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போகிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கான பில்லை சமர்ப்பிக்கிறேன். பிரபு என்பவர் வாங்கிய பில்லு இதுதான். அவர்.